இட்பாடியாரை தோலில் தூக்குவோம் இடவாடியாரின் கைபிடித்து நடப்போம் வருங்கால தமிழக முதல்வர் இடப்பாடியார் அவர்களுக்கு உற்ற உறுதுணையாக இருப்போம் என்று சபதம் என்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக கழக செய்தி தொடர்பாளர் சகோதரி நிர்மலா பெரியசாமி அவர்கள் கண்டனவராட்ட அன்புடன் அழைக்கின்றனர் மக்கள் நலன் ஒன்றே பிரதானமாக கருதி மக்களுக்காகவே உழைத்து மறைந்த மக்கள் மனங்களில் நீங்காத இடம்பெற்று நன்கூறவிட்டு அமர்ந்திருக்கிற நமது நிறுவனர் தலைவர் புரட்சி தலைவர் அவர்களை விளங்குகிறோம் அதே போலவே மக்களுக்காக அளப்பரிய பணிகளை செய்து தனது இறுதி காலத்தில் தொடர்ந்த வெற்றிகளை பெற்று மக்களின் பேராதரவையும் பேர் அன்பையும் பெற்று மறைந்திருக்கும் நமது அம்மா அவர்களை வணங்குகிறேன் அதற்கு பிறகு எவ்வளவு முக்கியமான இருக்கை அந்த இருக்கை உண்மையிலேயே நமது தலைவரை பற்றி நான் நினைக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் புலகாங்கிதப்படுவது அதை நினைத்துத்தான் அம்மா அமர்ந்திருந்த அந்த இருக்கையில் நம்ம ஒருவராக நமக்கான தலைவராக அந்த இடத்தை பெற்று அந்த இருக்கையில் உட்கார்ந்து ஒரு சிறிதும் இல்லாமல் உலகமே போற்றும் வகையில் அப்படி ஒரு அற்புதமான ஆட்சியை தந்த நாட்டு மக்களுக்கான நல திட்டங்களை தினப்படி அறிவித்து கையெழுத்திட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் உணவுக்குடன் முடிவுக்கு கொண்டு வந்து தொடர்ந்த மக்கள் பணிகளில் பதினோரு மருத்துவ கல்லூரிகள் கால்நடை ஆராய்ச்சி மருத்துவ கல்லூரி கிரிக்கெட் அகாடமி குடிமராமத்து பணிகள் எதை விட்டாரு ஒன்றை விடாமல் நான் சொல்ல சொல்லிக்கொண்டே போகலாம் அப்படி ஒரு அளப்பரிய பணிகளை ஆற்றி நமது பொதுச் செயலாளராக இங்கே அமர்ந்திருக்கும் நமது தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்குகிறேன் பெரிய பேருங்க நிறைய பேருக்கு அது புரியல உண்மையிலேயே ஏதோ நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும் சிறுவம்பாளையத்தில் இருந்து ஒரு எளிய மனிதர் வந்திருக்கிறார் என்று அருமை சகோதரிகளே சகோதரிகளே எளிய மனிதர் தான் ஆனால் உறுதியான மனிதர் ஆத்தோடு எடுத்த தனது கொள்கைகளில் எல்லாம் தனது சித்தாந்தங்களில் எல்லாம் இடும்பப்படியாக இருப்பவர் அழைத்து மிரட்டக்கூடியவர்கள் சரியான பேசுறப்ப தான் பேசுவேன் என கேட்ட நான் பேசுவேன் அந்த அளவுக்கு உறுதியான மகத்தான ஒரு தலைவரை நமது இயக்கம் பெற்றிருக்கிறது என்றால் அது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவின் ஆண் நமக்கு அளித்த கொடை புரட்சி தமிழர் அதன் எடப்பாடியார் நமது பொதுச் செயலாளராக வந்தது நமக்கு கிடைத்த பேரு ஏனென்றால் அப்படி ஒரு இக்கட்டான சமயத்தில் அருமைய அம்மாவுக்கு பிறகு அந்த இருக்கையை இன்று அவ்வளவு நான்கு வருடங்கள் இரண்டு மாதங்கள் அலங்கரித்து ஒரு கெட்ட பெயர் கூட இல்லாமல் கை தட்டணும் நீங்க கேட்கணும் உங்களுக்கு தான் சொல்றேன் எல்லாருக்கும் கோட்டைக்கு கேட்கணும் அதிகார மமதையில ஆட்சி போதையில மக்கள் வாக்களிச்சிட்டாங்கிற நினைப்புல நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கேட்க வேண்டும் இது மக்களின் ஏகோபித்த குரல் மக்களுக்காக உழைத்த தலைவர்களை மக்களுக்காக உழைத்தவர்களை கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்கு கேட்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் என்று கடந்த இருபதாம் தேதி பத்தொன்பது இருபதாம் தேதி நடந்த சம்பவம் கள்ளச்சாராய சம்பவம் விஷச்சாராயத்தில் மரணம் அடைந்தவர்களுடைய சம்பவம் அந்த சம்பவத்துக்காகத்தான் இத்துணை போராட்டம் குறித்தவர்களை குறித்து கெட்ட வழக்கத்தால் இறந்து போனவர்களுக்காக இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டமா என்று அறிவு ஜீவிகள் என்று தங்களை சொல்லிக்கொள்ளும் சிலர் கேட்கிறார்கள் அருமை சகோதரர்களே சகோதரிகளே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சும்மா தெரியாம பண்ணல அது ஏன் தங்க இவ்வளவு பெரிய போராட்டம் ஏன் சட்டசபையில் சபையில் தான் பேச வேண்டும் என்று நமது மாணவல் உறுப்பினர்கள் எல்லாம் விடாப்பிடியாக கேட்டார்கள் இதோ வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் இந்த தொடர் முழுமைக்குமாக வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்ன ராஜகம் மாணவக முதல்வர் ஸ்டாலின் நடத்துவது என்ன ஆட்சி காட்டாட்சி தர்பார் உத்தரப்பிரதேசத்தில் பீகார்ல கூட நடக்காத சம்பவங்கள் எல்லாம் இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன விஷச்சாராயம் டாஸ்மாக் இருக்கு அதுல உங்களுடைய எல்லாம் பெரிய ஆட்களா சம்பாதிக்கிறாங்க அடுத்து கள்ளச்சாராயம் அதையும் மீறி விஷச்சாராயம் அந்த மெத்தனால ஒரு யூனிட்டுக்கு மேல கொஞ்சம் கலந்தா கூட இறப்பு வந்துடும் அப்படிப்பட்டத நான்கு யூனிட்டுக்கு மேல கலந்ததாக நான் பத்திரிகையில படிச்சேன் யார் பண்ணாங்களோ என்ன நடந்ததோ தெரியாது ஆனால் செய்தவர்கள் அத்துறை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்பது மட்டும் தெரிகிறது அதனால் தான் இந்த கேள்வி நூற்று கணக்கான உயிர்கள் பலியாக கூடும் என நாங்கள் சந்தேகப்படு சந்தேகிக்கிறோம் அறுபத்தி ஏழு இருக்காங்க ஆனா நூறு பேருக்கு மேல இருக்கலாம் சொல்றாங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியல அங்க உடனடியா காலையில அந்த சம்பவத்தை பற்றி கேட்ட உடனே அந்த இடத்துக்கு விரைந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவங்களுக்குரிய ஆறுதலை சொல்லி மூன்று குழந்தைகள் அம்மா அப்பா இருவரையும் பிறந்து நிற்கிறார்களே என்ற ஒரு வேதனையில் பார்த்தவுடன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களது படிப்பு செலவை ஏற்றுக்கொள்ளும் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை அவர்களுக்கு வழங்கப்படும் என்று தாய் உள்ளத்தோடு கூறிய நமது தலைவர் அன்னைக்கு நைட் அன்னைக்கு ஒரு ஏழு மணிக்கு நான் பார்த்தேன் முகமெல்லாம் அப்படியே எப்படி மெட்ராஸ் பாஷையில சொல்லுவாங்க ஒரு பயங்கரமான கொடூரத்தை நேரிலே தான் பார்த்த துக்கம் மனதில் இருந்து வெளியே போகாமல் ஐயோ நான் ஆண்டவ் நான் மாநிலம் ஆயிற்றே பார்த்து பார்த்து இந்த மக்களுக்கு நான் திட்டங்கள் தீட்டி பார்த்துக் அந்த மக்களுக்கு இப்படி ஒரு கேவல இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கிறதே மத பார்க்க சீஃப் மினிஸ்டர் போல முதல்வர் போக மாட்டாராம் ஏன் போகணும்னு கேட்டாங்க என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க ஒவ்வொரு சின்ன சின்ன சம்பவத்தில எல்லாம் அத்துணை மீடியாக்களும் சேர்ந்து எங்கள் தலைவருடைய மகத்தான பணிகளை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஆட்சிய அளப்பரிய பணிகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம திரும்ப திரும்ப என்ன சொன்னீங்க பெரிய புதுசு புதுசா வர்ற வசமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கட்சிக்காரங்க யூடியூபர்ஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்னடவா பேர் சொல்றாங்க அத்தனை பேரும் என்ன பேசுறீங்க அண்ணா திமுகவ எங்களுடைய எல்லாம் சித்து கேவலமாக சித்திரத்தீர்கள் இப்போ ஒருத்தருக்கு வாய் திறக்க முடியல இவ்வளவு ஒரு கொடூரம் நடந்திருக்கிறது ரெண்டு நாள் மறந்தாச்சு இவங்களுக்கு என்ன தெரியுமா அவ்வளவுதான் ஒரு ஒரு மாசம் அப்படியே நம்பர் கமிஷன் ஒரு பத்து லட்சம் ரூபாய் எல்லார்த்தையும் எங்கள் தலைவர்களை வைத்துக் கொண்டு தான் நான் கேட்கிறேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தின் செய்தி தொடர்பாளராக நான் உங்களை கேட்கிறேன் அது முதல யார் மேல எடுத்தீங்க கண்ணுக்குட்டி ஒரு சின்னதுரை அதுக்கு மேல ஒருத்தர் புத்தவரு அதுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுத்தீங்க இரண்டு திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன் சங்கராபுரமும் ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் இருக்கிறாங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அவங்க மேல என்ன பண்ணீங்க அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்ட மக்களை இப்படி கொன்று குவித்தீர்களே கேள்வி முறை இல்லையா அவர்கள் அவ்வளவு சம்பாரிச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு கோடின்னு ஒருத்தர் யூடியூப்ல தான் சொல்லிட்டு இருந்தார் வருமானமா அந்த ஒரு பகுதியில கள்ளச்சாராயத்துல அப்போ அந்த அறுபது கோடியும் நிச்சயமாக திமுக தலைமை குடும்பம் அவங்களே வச்சுக்கிறது கூடாது இப்படியே அதை நூல் பிடிச்சு மேலே போனீங்கன்னா அது எங்க போய் நிக்கும்னா சாட்சாத் சித்தரஞ்சன் சாலை சேனட் டாப் ரோட்ல போய் நிற்கும் அப்ப உங்க மேல என்ன நடவடிக்கை உங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும் எதிர்க்கட்சி பிரதான எதிர்க்கட்சி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட மாபெரும் கட்சி இரண்டு கோடி தொண்டர்களை கொண்ட எனது இயக்கம் கேட்காமல் எங்கள் தலைவர்கள் கேட்காமல் யார் யா உங்களை கேட்பா எப்படி ஏன் கேட்க மாட்டோம் கேட்போம் உண்ணாவிரது மட்டுமல்ல எங்களுடைய கோரிக்கை சிபிஐ விசாரணை வேண்டும் ஏன் போடுறதுக்கு என்ன உங்களுக்கு ஏன் சிபிசிஐடி பத்தாதா சிபிசிஐடி என்ன பண்ணுச்சு பாராளுமன்ற தேர்தலையே வெற்றி பெற்ற எங்கள் வேட்பாளர்களை நீங்க வந்து இரண்டு மூன்று தொகுதிகளில் உங்களுடைய செல்வாக்கு பயன்படுத்தி தோல்வி அடைந்ததாக அறிவித்து விட்டீர்கள் என்று கேள்விப்படுகிறோம் அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு பயம் வருது சிபிசிஐடி உங்க பாக்கெட்ல இருக்கு காவல்துறையினுடைய அமைச்சர் யாரு முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்கள் ஏதாவது எங்களுக்கு நல்லது செய்வீர்களா செய்துதான் உங்களுக்கு பழக்கம் இருக்கிறதா இல்ல இந்த முறைதான் எந்த தரப்பையா சந்தோஷமா இருக்கு யார் சந்தோஷமா இருக்கா உங்ககிட்ட ஆசிரியர்கள் சந்தோஷமா இருக்காங்களா உங்களை எப்பவும் ஆதரவு கொடுப்பாங்க அரசு அதிகாரிகள் யாராவது அரசு அலுவலர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா அவங்களும் எப்போ உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க யார் சிறுபான்மை மக்களுக்காவது நீங்கள் ஏதாவது நல்லது செஞ்சிருக்கீங்களா இல்ல விவசாயிகள் அதுக்கு நல்ல நிம்மதியா விட்டீங்களா இல்ல யாரை விட்டீங்க பெண்களை கேவலப்படுத்துறீங்க என்ன சொன்னீங்க அநியாயம் கதிரானந்தெல்லாம் ஜெயிச்சது உண்மையிலேயே மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல அப்படி ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஓசி ஓசி டிக்கெட்டுகிறார் ஒருத்தர் எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு மோசமாக கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி எங்களை எல்லாம் பாடி வதங்க பண்ணி இப்ப நூறு பேருக்கு மேல சாகடிச்சிருக்கீங்க மிஸ்டர் ஸ்டாலின் உண்மையிலே நூறு பேருக்கு மேல இருக்கணுங்கிறது சந்தேகம் நேற்றோ முன்றானாலோ இன்னொரு மோசமான சம்பவம் அதுவும் திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் நடத்தக்கூடிய கட்சி கதிர் வந்து பேரு நினைக்கிறேன் அந்த காலேஜ்ல ஒரு பொண்ணு வயது பொண்ணு படிக்கக்கூடிய முதலாம் ஆண்டோ இரண்டாம் ஆண்டோ படிக்கக்கூடிய ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டதாக ஒரு நாடகம் நடத்தினதாக அந்த அம்மாவும் அப்பாவும் கதர்னதை நம்ம வாட்ஸ்அப்ல பார்த்தோம் அப்படியே அமைக்கிட்டாங்க அது அப்படியே வெளியிலேயே வரல ஒரு தடவை ரெண்டு தடவை செய்தி வந்தது அவ்வளவுதான் அதுக்கப்புறம் இல்லை ஊடகங்களை உங்கள் கைப்பாவைகளாக பாவைகளாக வைத்துக் கொண்டு ஊடகங்கள் நீங்கள் சொல்வதையெல்லாம் உங்கள் கையில் மக்களை எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி ஏமாற்றுவீர்கள் அதையும் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியுமா அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பார்த்துக் கொண்டது உண்ணாவிரதம் என்ன சட்டமன்ற நீங்கள் சட்டமன்றத்தில் இருந்து எங்களை தூக்கி போட்டாலும் நாங்கள் எங்கள் அண்ணன் தமிழர் முதல்வர் ஆவார் என் சகோதரர்கள் எல்லாம் மீண்டும் அங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆவார்கள் திரும்பவும் மக்களாட்சி நடைபெறும் மக்களுக்கான ஆட்சியாக மக்களுக்கான நலத்திட்டங்களை கொடுக்கக்கூடிய ஆட்சியாக மக்களுக்காகவே செயல்படக்கூடிய நபர்களாக தலைவரும் அமைச்சர் பெருமக்களும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இருப்பார்கள் என்பதை உங்கள் சகோதரியாக நான் சொல்கிறேன் இதுவே ஸ்டாலின் நீக்கப்பட வேண்டும் முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும் அவர் மட்டுமல்ல தலைவர்கள் கேட்கவில்லை எங்கள் புரட்சி தமிழர் கேட்கவில்லை நாங்கள் கேட்கிறோம் எங்கள் நாங்கள் தொண்டர்கள் கேட்கிறோம் சகோதரர்களே சகோதரிகளே நாம் கேட்போம் மக்கள் நலத்தை முழுமையாக புறக்கணிக்க கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக நீக்கப்பட வேண்டும் அதற்கு எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் சிபிசிஐடி விசாரணை இங்கே மாநில அரசின் பொறுப்பில் இருப்பதால் சிபிசிஐடி விசாரணையில் எங்களுக்கு ஒரு துளியும் நம்பிக்கை இல்லை அது எப்படி இருக்கும் என்பது எங்களுக்கு தெரிகிறது சிபிஐ நாட்டின் உயர்பட்ச விசாரணை அமைப்பு

மனசு எப்படி ஏங்கி தவிக்கும் பக்கத்து வீட்டு குழந்தை ஒரே தருவுல இருபத்தி ஆறு பேர் போயிருக்காங்க அந்த வீட்டுல வாழ முடியுமா அந்த ஊர்ல வாழ முடியுமா எதை பத்தியும் கவலைப்படாம எப்படி உங்களால் சாப்பிட முடிவது போய் விக்கிரவாண்டியில பத்து அமைச்சர் போட்டிங்களாமே இதே எங்க அண்ணனா இருந்தா அந்த எப்படி ஒரு சம்பவம் நடந்தே இருக்காது ஒரு நாளும் நடந்திருக்காது எங்கள் அண்ணன் தலைவராக இருந்திருந்தால் நாட்டை ஆண்டு கொண்டிருந்தால் முதல்வராக இருந்தால் மக்கள் தப்பு பணிபடுறாங்க தப்பு எங்கள் அண்ணன் இரு கண்டிப்பா அந்த நிலைமை வந்திருக்காது அதே அதற்கு மேலே ஏதாவது ஒரு ஒரு இதுல அசம்பாவிதமாக ஏதாவது ஒரு கெடுதல் நடந்திருந்தால் எத்தனை பேரும் அங்க அனுப்பிச்சிருப்பார் இங்க சென்னையில யார் இருக்க முடியாது அம்மா இருந்தாலும் அனுப்பிச்சிருப்பாங்க அண்ணனா இருந்தாலும் அனுப்பிச்சிருப்பாங்க அத்தனை பேரும் போய் அங்க இருந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஒரு அமைச்சர் போடுங்களே கொஞ்சத்தை பணமா சம்பாதிக்கிறீங்க ஏன் சாக கூடாது அந்த குடும்ப குழந்தைகளுக்கு இதுக்கு எவ்வளவு வேணும் நீங்க போய் அங்க இருந்து அவங்க கிட்ட பேசினா அவங்களுக்கு ஆதரவா இருக்காதா ஒரு மன தைரியம் வராதா ஆளுகின்றவர்கள் வர்றாங்கன்னு இல்லை செய்ய மாட்டீங்க செய்யக்கூடிய ஒரு மன நிலையே உங்களுக்கு கிடையாது நீங்க பெரிய ஆட்கள் ஏதோ அப்படியே அவங்க நடந்து வர்றத பாத்துருக்கீங்களா ஒரு சிஎம்ஓ அவங்க அமைச்சர்களும் அப்படியே அசால்ட்னு சொல்லுவாங்க பாருங்க அசால்ட்டா அப்படியே அப்படியே மேலேயே பார்த்துக்கிட்டு அவங்க நீங்க பாருங்க கவனிங்க அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாம்

காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாரையும் எங்க அண்ணன் ரெண்டு மூணு பேர் வயசானவங்க சுகர் பேஷண்ட் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம இருந்து உங்களை கேட்கணுமா முதல் தடவை கேட்கிறப்ப தெரியாத அந்த கவர்மெண்ட் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய ஒரே கோரிக்கை அதற்கு முன்பு சிபிஐ விசாரணை வேண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரைகூவல் விடுக்கிறது இது எங்க அண்ணன் கேட்கல நான் கேட்கிறேன் செய்தித் தொடர்பாளராக அவர்கள் கேட்கல நாங்கள் கேட்கிறோம் தொண்டர்கள் அத்துணை வேறது சார்பாக செய்தி தொடர்பாளராக உங்கள் சகோதரி எளிய சகோதரி நான் கேட்கிறேன் செஞ்சு பாருங்களே செய்யுங்களே டெல்லி இருந்தா மக்கள் மன்றத்தில் சந்திப்போம் பார்த்துக்கலாம் எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆவாங்க அண்ணா திமுக திரும்ப வரும் அப்ப பாத்துக்கலாம் உங்களை வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் அடுத்தபடியாக தகவல் தொழில்நுட்ப மாநில இணை செயலாளர் சகோதரர் நிர்மல் குமார் அவர்கள் கண்டன உரையாற்ற அன்புடன் நடக்கின்றோம் தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே என்று உட்டு நோக்கும் ஒரு மைய இந்த